இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த அஞ்சலியோட லீலைகளை கூடிய சீக்கிரத்தில் நம்ம பைரவி கண்டுபிடிச்சி கார்த்திக்கிட்ட தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நம்ம கார்த்திக்கிட்ட இருந்து ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க நம்ம பைரவிக்கு. எப்படியாச்சும் அந்த ஒரு கம்பெனி பேரை வந்துட்டு என் பேரில் தான் மாற்றுவான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில். ஆனால் இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணது மட்டும் இல்லாமல் சுக்கு நூறாக வந்துட்டு இதுக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கே தைரியம் இல்லாத மாதிரி இந்த கார்த்திக் இந்த அஞ்சலி நம்ம பைரவிக்கு சரியான ஒரு ஆப்பு தாங்க வச்சுருக்காங்க. உண்மையிலே இது பின்னாடி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் இருப்பாங்க அப்படின்றவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியை வந்துட்டு எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை இந்த கார்த்திகை தெரியப்படுத்தணும்னு நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் ரொம்பவே வந்துட்டு போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு வீண் போச்சுங்க. இப்போ நம்ம பைரவியோட இந்த ஒரு உதவினால் கண்டிப்பாக இவங்களை திரும்ப நடுத்தெருவுக்கு எடுத்துகிட்டு வர முடியுன்றது தாங்க ரொம்பவே உண்மையாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்களான்னா நம்ம பைரவியால் வந்துட்டு இந்த ஒரு கஷ்டத்தை பொறுத்துக்கவே முடியலைங்க. கார்த்திக் வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கான். ஏன்னா இப்போ வந்தவன் இந்த அஞ்சலி அவளுக்கு வந்துட்டு இந்த ஒரு கம்பெனியோட பேரை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவள் என்னை வந்துட்டு மிரட்டுற அளவுக்கு அங்கீகாரத்துக்கு நடந்துக்கிட்டா. இதுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுத்தது முதல்ல இந்த எஸ்எஸ்கேவோட தயவு, ரெண்டாவது இந்த கார்த்திக் தான். கார்த்திக் வந்துட்டு ஆரம்பத்தில் இந்த அஞ்சலியை வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டிருந்தவ கண்டிப்பாக வந்துட்டு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது இந்த ஒரு குடும்பத்துக்கு. இப்போ தான் நான் யோசிக்கிறேன், உண்மையிலேயே வந்துட்டு கௌதம் இலக்கியமாக இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போனது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குதுன்னு போராட போகிறாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் இலக்கியமும் இந்த ஒரு வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு அடுத்தபடி நம்ம ஜானகி அம்மாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு அந்த ஒரு டாக்டரும் சொல்லிட்டாங்க. வீடு வந்துட்டு நம்ம கௌதம் வாடகைக்கு எடுத்துட்டாங்க. மாதம் ஆனால் 10,000 ரூபாய் கொடுக்குற மாதிரி. அடுத்தபடி இவங்க எல்லாரோட பிளான் வந்துட்டு என்னென்னா, நம்ம கௌதம் இலக்கியாவும் எப்படி வந்துட்டு இந்த கார்த்திக் நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனானோ அதே மாதிரி அவனை அனுப்பணும், திரும்ப வந்துட்டு அந்த ஒரு சொத்தை வந்துட்டு நம்ம பேரில் மீட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தாங்க இவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. நம்ம ஜானகம்மா கௌதம் நீ வந்துட்டு என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது, நான் பட்ட அதிக அவமானமும் கஷ்டமும் இந்த கார்த்திகை அஞ்சலி அனுபவிக்கணும். ஏன்னா அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தை வந்துட்டு எனக்கு இப்போ கூட வந்துட்டு என்னுடைய மனசில் வந்துட்டு நிம்மதியே இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே வந்துட்டு நீ தம்பின்னு பொறுத்து போனேன்னு வா, இந்த ஜானுவை உயிரோட பார்க்க மாட்டேன்னு நம்ம ஜானகம்மா ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னு வா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி திருப்பமும் சுவாரஸ்யமும் இந்த ஒரு எபிசோடில் வரதாங்க போகுது. ஏன்னா இந்த அஞ்சலியோட லீலைகளை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட ஒட்டுமொத்த சுயரூபத்துக்கு ஒரு முடிவு கட்டதாங்க போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால ரொம்ப வந்துட்டு தயவுனால சந்தோஷமாக எல்லாருமே பகைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்லிட்டு இருந்த இந்த பைரவியை கூட பகைச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கேவே கையுங்களமாக வழக்கமாக போல் நம்ம இலக்கியா கிட்டே கௌதம் கிட்டே சிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் உதவி பண்ண நடுத்தெருவில் யாருமே இல்லாமல் எல்லாருமே வந்துட்டு காயப்பட போகிறாங்க. ஏன்னா நம்ம கௌதம்க்கு வந்துட்டு இப்போதைக்கு விட்டு பிடிக்கிறதுலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒரே மொத்தமாக வந்துட்டு அவங்கள அழிக்கணும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட நம்ம வந்துட்டு போராடிட்டு இருந்து எதுக்காக அவன் பண்ணுற அந்த ஒரு ஃப்ராடு வெளி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ரெண்டாவது அதில் வந்துட்டு ஏமாறக்கூடாது கார்த்திகன் தான். இப்போ வந்துட்டு எல்லாருமே ஏமாந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அவனை வந்துட்டு உண்டில் நாக்கிறதுன்னு என்னுடைய முடிவு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பைரவிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியலங்க. ஏன்னா நம்ம கௌதம் கிட்டே திரும்ப நம்ம போயிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை. ஏன்னா இந்த சிந்தாமணிக்கு வந்துட்டு இந்த அஞ்சலி பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராட் வேலைக்கும் அடக்கணும். ஏன்னா அஞ்சலி வந்துட்டு அந்த ஒரு கம்பெனிக்கு போனதுலேருந்து கம்பெனி பேர் மாறினதுலேருந்து ரொம்பவே அங்கீகாரத்தில் திமிரு பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டு இருக்கா. அந்த ஒரு திமிரை வந்துட்டு அடக்கணும்னா கண்டிப்பாக அவங்க அம்மாவை வச்சு தான் அடக்க முடியும்னு நம்ம பைரவி சிந்தாமணியை காப்பி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் போட்டு குடிக்கணும், எங்கள் அம்மா கிட்ட ஏதாச்சும் வேலை சொன்னீங்க கண்டிப்பாக வந்துட்டு உங்களை நான் உண்டெல்லாம் ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்குங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான.